Hi friends, welcome back to Birlas Parvai. இன்னைக்கு நம்ம கூட ஒரு சூப்பர் பைக் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு எலக்ட்ரிக்கில் இருக்கிற சூப்பர் பைக். இந்தியாவில் the first fastest super bike அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம கூட இருக்கு. அல்ட்ரா வயலட்டோட F77 அப்படிங்கிற இந்த பைக் தான் நம்ம கூட இருக்கு. இந்த பைக்கை கம்ப்ளீட்டாக ஒரு வாக் அரவுண்ட் பண்ணி நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிரைவ் பண்ணி எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த சூப்பர் பைக் எவ்வளோ ரேஞ்ச் கொடுக்குது, எவ்வளோ ஸ்பீடில் போகும், இதோட காஸ்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டிரைவ் பண்ணி இந்த பைக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எஃபோர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே ஃபஸ்ட் வந்து ஒரு வாக் அரவுண்ட் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃப்ரண்ட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹெட்லைட் வந்து எல்இடியில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டியூவலாக கிடைக்கிது. டிம்முக்கு வந்து ஒன்றும் பிரைட்டுக்கும் ரெண்டுமே வந்து உங்களுக்கு க்ளோ ஆகுது. அதே மாதிரி கீழே வந்து ஒரு டிஆர்எல்மே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஷேப்பாக வந்து இருக்குது. ஒய்டராக இருக்கிறதுனால ஒரு ஒய்டான ஏரியாவை கண்டிப்பாக கவர் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். நம்ம சைடில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹெட்லைட் வந்து பெருசாக ப்ரொஜெக்டான ஒரு ஃபீலே வந்து உங்களுக்கு இல்லை. அதனால் அந்த ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு லுக் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இங்க கீழே ஃபோக் நம்ம பார்க்கும்போது யூஎஸ்டி ஃபோக் வந்து கொடுத்துருக்காங்க. 41 mm டயமீட்டரில் உங்களுக்கு அந்த யூஎஸ்டி ஃபோக் கிடைக்குது. அப்போ நல்ல ரிஜிடான ஒரு ஃபோக் வந்து உங்களுக்கு கிடைக்குது. சஸ்பென்ஷன் வந்து நம்ம டிரைவ் பண்ணும்போது நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டோட டிஸ்க் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 300 mm வந்து உங்களுக்கு டிஸ்கோட டயமீட்டர் வந்து கிடைக்குது. டியூவல் சேனல் ஏபிஎஸ்மே வந்து நமக்கு இதில் பார்க்க முடியும். இந்த டயரோட ப்ரொஃபைல் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு 110/70 வந்து உங்களுக்கு கிடைக்குது. 17 இன்ச் அலாயில் ரேடியலில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக 110 அப்படிங்கிறப்போ நல்லாவே ஒரு ஃப்ரண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒய்டரான ஒரு டயராகவே வந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இதோட பேட்ரி வந்து இங்கே தான் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. இதோட லுக்கே பார்க்கும்போது ஒரு நேக்டு பைக்கோட லுக் வந்து நமக்கு தெரியுது. பெருசாக வந்து உங்களுக்கு ஃபேன்சியான ஐட்டம் இல்லை, பட் இது கம்ப்ளீட்டாக வந்து இது உங்களுக்கு கவர் பண்ணியிருக்காங்க. பட் வெயிட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஓவராலாக இந்த பைக்கோட வெயிட் வந்து ஒரு 210 kgs வந்து இந்த பைக்கோட வெயிட் வந்து இருக்கும். பட் சிஜி வந்து நல்லாவே பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களோட வெயிட் கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரண்ட்டில் தான் வந்து ஹேங் ஆகுது. அதனால் பேலன்சிங்க்கு ஓரளவு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். பட் இந்த பைக்கை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே டஃப்பான ஒர்க்காக தான் இருக்குது. நமக்கு பம்பர்னு சொல்லி வெளியில் எதுவும் அடிஷ்னலாக இல்லை. பட் இந்த ஒரு பீஸ் மட்டும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
மேபி கீழே விழுந்தா இந்த பீஸ் உங்களை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃபுட் பேக் அப்படின்னு பார்த்தோன்னா நல்லாவே பின்னாடி தான் வந்து உங்களுக்கு இருக்குது. அப்போ சீட்டிங் பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஸ்போர்ட்டி ஃபீல் டெஃபினட்டாக உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் கார்னரிங் எடுக்கும்போது நீங்கள் லெக்கை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவே உங்களுக்கு இருக்கும். பிரேக் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சின்ன லீவரை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபுட் ரெஸ்ட் மாதிரி, ஐ மீன் ஒரு பெருசாக வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும். பட் இந்த ட்ராக்கில் எடுத்துகிட்டு போகும்போது இதுவும் மேபி உங்களுக்கு ஒரு கரெக்டான ஆப்ஷனாக உங்களுக்கு இருக்கும். பின்னாடி இருக்கிற ஃபுட் பக்கையும் நீங்கள் பார்க்குறீங்க, நல்லாவே ரைஸ்டாகவே கொடுத்துருக்காங்க. ஏன்னா பிள்ளையனோட சீட் வந்து ஓரளவுக்கு ரைஸ்டாக வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த ஃபுட் பேக் வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பிள்ளையனோட சீட் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. பல்கியாக யாராவது உட்கார்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டஃப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரியரில் வந்தோம் அப்படின்னா ஒரு 240 mm வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்க் வந்து கிடைக்குது. வெண்டிலேட்டர் டிஸ்கே வந்து கொடுக்குறாங்க. டியூல் சேனல் ABS இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். டயரோட ப்ரொஃபைல் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 150/60 R17 வந்து கொடுத்துருக்காங்க. ரேடியலாகவே வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. மக்காடுன்னு பார்க்கும்போது சின்னதாக வந்து ஒரு மக்காடு. பட் நீங்கள் சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது ரெய்னி சீசனில் கண்டிப்பாக பின்னாடி போகிறவங்க மேலே அதிகமாக தண்ணி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டயரோட ப்ரொஃபைல் நல்லா ஒய்டராக இருக்கிறதுனால டெஃபினட்டாக ஒரு கிரிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த சஸ்பென்ஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சென்டரில் மோனோசாக் சஸ்பென்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ப்ரீலோட் மட்டும்தான் உங்களால் சிங்கிள் ஸ்டேஜ் தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். மோட்ரு வந்து சென்டரில் பிளேஸ் ஆகிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதோட ஸ்பெக்கை பற்றி நம்ம அடுத்து பார்க்கலாம். பட் இது வந்து செயின் டிரைவில் வந்து உங்களுக்கு ஆகுது, பெல்ட் கிடையாது. இங்கே நம்மளால் செயின் வந்து பார்க்க முடியும். பட் இந்த செயின் வந்து ரன்னிங்கில் ஒரு மாதிரி கரகர கரகரன்னு நமக்கு சவுண்டு கேட்குது. பட் ப்ராப்பராக மேபி லூப்ரிகேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா இருக்கலாம். ஸோ ரியர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டெயில் லேம்புமே வந்து நமக்கு எல்இடியில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கிராப் ஹேண்டில் அப்படின்னு சொல்லி பெருசாக ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து உங்களுக்கு இல்லை. அது இன்னும் கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாக கொடுத்துருந்தாங்கன்னா பில்லியனில் சேஃபாக பிடிச்சிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அதே மாதிரி சாரி கார்டுன்னு பார்த்தோம்னா இந்த பக்கம் ஒரு சாரி கார்டுமே கொடுத்துருக்காங்க. ஃபுட் பேக்குமே வந்து உங்களுக்கு ரியருக்கு இருக்குது. இண்டிகேட்டர் வந்து உங்களுக்கு எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு ஃப்ரெஜைலாக தான் வந்து நமக்கு இருக்குது. இந்த போர்ஷனே வந்து ரொம்ப லைட்டாக தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு லைசன்ஸ் லைட்டு, அதுக்கு மேலே வந்து ஒரு எல்இடியில் இங்கே லைட் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக இந்த பைக் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஸ்போர்ட் பைக்குக்குரிய ஒரு லுக் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிளஸ்டர் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு டிஎஃப்டி கிளஸ்டர் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இங்கே கீக்குரிய இது லாக்கே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. டேங்க்குக்கு பக்கத்தில் இவ்வளோ கம்ஃபர்டபுளாகவே உங்களுக்கு இருக்குது. ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே கிளஸ்டர் ஆன் ஆகும்போது ஒரு சின்ன அனிமேஷனோட உங்களுக்கு ஆன் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். இங்கே பார்க்குறீங்க F77 அப்படிங்கிற அந்த லோகோவோட உங்களுக்கு இதில் ஆன் ஆகுது. ஸோ ஆன் ஆயிருச்சு அப்படின்னா ஸோ டிஜிட்டலில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஃபுல்லி டிஜிட்டலாக தான் உங்களுக்கு இதில் கிடைக்கும். 3 டிரைவ் மோட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒன்று வந்து காம்பட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அதுக்கப்புறம் இதான் ஸ்போர்ட்ஸ் மோட் அப்படின்னு சொல்லி பலாஸ்டிக் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. கிளைடுங்கிறது ஒரு ஈகோ மோட் அப்படின்னு கூட நம்மளால் சொல்ல முடியும். மிச்சப்படி இங்கே லெஃப்ட் சைடில் இந்த கிளஸ்டரை மேனேஜ் பண்ணுறதுக்குரிய பட்டன்ஸ் வந்து இங்கே இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு மெனு மாதிரி நமக்கு இங்கே ஓப்பன் ஆகுது. ஸோ இதில் My F77ங்கிறது இந்த பைக்கோட வின் நம்பர் எல்லாமே அதிலே வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்குது. அதே மாதிரி இங்கே நம்ம மூவ் பண்ணோம்னா இது நேவிகேஷன். இதில் வந்து ஒரு சிம்மும் அட்டாச்சாகவே உங்களுக்கு வருது. அப்போது இது லைஃப் டைமில் ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இந்த ஆப் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதில் நேவிகேஷன் போனோம் அப்படின்னா நீங்கள் மேப்பையே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் இதிலே செட் பண்ணிக்க முடியும். ப்ராப்ளி அந்த உங்கள் மொபைலில் நீங்கள் கனெக்ட் பண்ணி அதில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது டேரெக்டாக இதில் கனெக்ட் ஆகிட்டு ஈஸியாக உங்களை வந்து இது லைவாகவே நேவிகேட்டுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இந்த பக்கம் ட்ரிப்போட டீட்டெயில்ஸு செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா இங்கே வந்து ஏபிஎஸ் வந்து டியூவல் சேனல் ஏபிஎஸ் நீங்கள் வேணும்னா I think மோனோவாகவும் டியூவலாகவும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் மோட்ஸையும் உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ அதில் என்னென்ன மோட் இருக்குன்னு பாருங்கள். லோ, மிட்டு, ஹை அப்படின்னு சொல்லி 3 மோட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹையில் இருந்தீங்க அப்படின்னா சிட்டியில் ஓட்டும் போது மேபி கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் ஹைவேல நல்ல ஒரு இன்ஜின் பிரேக்கிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸுங்கிறத போனோன்னா இந்த வெஹிக்கிளோட கம்ப்ளீட் டாக்குமெண்ட் உங்களோட டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், இன்சூரன்ஸ் காப்பி, ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த ஆப்பில் இங்கேயே நீங்கள் காமிச்சிக்கலாம். மேபி போலீஸ் பிடிச்சாங்கன்னா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளூடூத் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கால் வருது அப்படின்னா அந்த காலோட அலர்ட்டுமே வந்து உங்களுக்கு இதில் வரும். மெசேஜுமே வந்து இதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பேட்டரியோட ஸ்டேட்டஸ்மே வந்து நம்மளால் இதில் பார்க்க முடியும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் பார்க்கலாம் பேட்டரியோட கண்டிஷன் எக்ஸலண்ட்டாக இருக்குது. 29 டிகிரி அதோட கெப்பாசிட்டி 64% வந்து இப்போதைக்கு உங்களுக்கு அதில் இருக்குது. பேட்டரியோட சீரியல் நம்பருமே வந்து உங்களுக்கு அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து இந்த கிளஸ்டரில் உங்களுக்கு கிடைக்குது. இந்த சஸ்பென்ஷனை நீங்கள் டியூன் பண்ணுறதுக்கு இங்கே அட்ஜஸ்டபுளில் ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி அந்த சஸ்பென்ஷனை டியூன் பண்ணுறது கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பெட்ரோல் டேங்க் மாதிரியே ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. பட் அங்கே வந்து சார்ஜிங் போர்ட் வந்து உங்களுக்கு இருக்குது. ரைட் சைடு ஹேண்டில் பார் பார்க்கும்போது இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்குரிய பட்டன் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா இதை ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஆகுது. இல்லை இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு சைட் ஸ்டாண்டை எடுத்து விட்டுட்டு இங்கே பிரேக்கை நீங்கள் பிடிச்சிட்டு நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ஜின் வந்து மோட்ரு வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. நீங்கள் டிரைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இங்கே லைட்டு க்ரீன் லைட் ஆரம்பிச்சு இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா பைக் வந்து உங்களுக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, இங்கே மேலே இருக்கிறதா வந்து நீங்கள் மோடை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு இங்கே நீங்கள் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண இங்கே நீங்கள் மாறுறதை நீங்கள் பார்க்க முடியும். டிரைவ் மோட்ஸை வந்து நீங்கள் அங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதிலே வந்து ரிவர்ஸ் ஒரு ஆப்ஷனுமே இருக்குது. பட் எனக்கு எங்கே இருக்குங்கிறது தெரியல. இல்லை இதுக்கு அடுத்த வேரியண்ட்டாக தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம சொல்ல முடியும். ஸோ இங்கே மிரர் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஸ்லீக்காக வந்து ஒரு சைட் மிரர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு விசிபிலிட்டி வந்து உங்களுக்கு அதில் கிடைக்குது. இதோட பவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு 40 BHP வந்து உங்களுக்கு பவர் வந்து டெலிவரி பண்ணுது, பீக் பவர். அதே இது இதோட டார்க் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 95 NM dark வந்து உங்களுக்கு இதில் டெலிவரி பண்ணும். இப்போ 95 NM அப்படிங்கிறப்போ ஸோ ஓரளவுக்கு சூப்பர் பைக்குக்கு ஒரு சஃபிஷியண்ட்டான ஒரு பவராக கூட உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். டிரைவில் அது நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதோட மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து 145 km per hour வந்து உங்களுக்கு போகும். 0 to 100 வந்து உங்களுக்கு 8 செகண்ட்ஸில் அடிக்கும். அதே இது 0 to 60 அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 3 செகண்ட்ஸில் வந்து உங்களுக்கு ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஃபாஸ்டஸ்ட் பைக்கு இப்போ வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற இந்த எலக்ட்ரிக் சூப்பர் பைக்கில் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இதோட பேட்டரி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10.3 கிலோவாட்டில் வந்து உங்களுக்கு இந்த பேட்டரி வந்து கிடைக்குது இந்த பர்டிகுலர் வேரியண்ட்டில். இதில் ஒரு 3 வேரியண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து ரேஞ்ச் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த 10.3 கிலோவாட் பேட்டரியில் ஒரு 1 hour நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா 35 கிலோமீட்டர்ஸ் வந்து உங்களால் போக முடியும். பட் இதே இது ஃபாஸ்ட் சார்ஜரில் வச்சு நம்ம சார்ஜ் பண்ணும்போது 1 hour நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா 75 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் உங்களால் ட்ராவல் பண்ண முடியும்.
I know my destiny. I know my destiny.
Friends, இப்போ இந்த அல்ட்ரா வயலட்டோட F77 இந்த சூப்பர் பைக் வந்து நம்ம டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம டிரைவ் பண்ற ரோடு வந்து எங்க அப்படின்னா பெங்களூர்ல தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த பைக் அங்கே தான் நமக்கு அவைலபிளாக கிடைச்சது. ஸோ இப்போ அந்த ரோட்ல தான் இப்போ டிரைவ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய நம்ம ஹை ஸ்பீடை டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு ரோடாக இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிட்டி ரைடோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த சஸ்பென்ஷன் வந்து ஒரு யூஎஸ்டி ஃபோக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். 41 mm வந்து அதோட டயமீட்டர். ஸோ நம்ம யூஸ்வலாக வந்து 37 mm வந்து மோஸ்ட் ஆஃப் the பைக்ஸில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ 47 அப்படிங்கிறப்போ நல்லாவே ஒரு ஒய்டரான லார்ஜர் டயமீட்டராக வந்து உங்களுக்கு அதில் கிடைக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சஸ்பென்ஷன் சிட்டிக்குள்ளே கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுள் லெவலில் தான் இருக்குது. பட் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன். பட் மேபி இந்த ஹை ஸ்பீடில் இந்த ஒரு ரிஜிடான சஸ்பென்ஷன் வந்து ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். இந்த பைக்கை ட்ராக்ல கூட ஆக்சுவலாக ஓட்ட முடியும். அந்த அளவுக்கு ஸ்பெக் இருக்கிற ஒரு பைக்கு தான் வந்து இது. இப்போ நம்ம டிரைவ் மோட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஈகோ மோடில் தான் நம்ம இப்போ வச்சுருக்கோம். ஸோ அந்த ஈகோ மோடில் நீங்கள் பவர் வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்படியே ஒரு நம்மளை பின்னாடி புல் பண்ணுற அளவுக்குலாம் வந்து ஒரு பவர் இல்லை. ஸோ ஒரு மாடரேட்டான ஒரு பவர் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சிட்டிங் போஸ்டரை பற்றி நான் சொல்லிடுறேன். ஸோ இது அந்த ஃபுட்பேக் வந்து ரொம்ப பின்னாடி இருக்கிறதுனால நம்ம உட்காந்துருக்கிறதே பார்த்தோம் அப்படின்னா லைக் ஒரு அந்த ஸ்போர்ட்ஸ் பைக்கை ஓட்டுற அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு அதில் கிடைக்குது. அதே மாதிரி ஹேண்ட்பாருமே ரொம்ப லோயராக இருக்கிறதுனால நம்ம அப்படி குனிஞ்சு போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து இருக்குது. இப்போ சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி ஓட்டும் போது கண்டிப்பாக கையில் வந்து பெயின் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி கியர்ஸ்லாம் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளால் இந்த பைக் வந்து டிரைவ் பண்ண முடியாது. பட் மேபி நீங்கள் ட்ராக்லேயோ இல்லை லாங் டிரைவ்லேயோ போகும்போது இந்த பொசிஷன் வந்து ஒரு நல்ல ஒரு ஏரோடைனமிக்கான ப்ரொஃபைலுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனாக கூட உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் சிட்டி டிரைவுக்கு கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஹேண்ட்பேர் வந்து கிளிப் ஆன் டைப்பாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் ரொம்ப ஒரு பெப்பியான ஒரு ஃபீலு, அந்த குட்டியான ஒரு ஹேண்ட்பேரு உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், டிரைவ் மோடை வந்து நான் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு சிட்டி மோட் இல்லை நார்மல் மோட் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லாவே ஒரு பவர் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுது. இன்ஸ்டண்ட்டாக ஒரு டார்க் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நம்ம இப்படி கட் பண்ணி நம்ம ஓட்டுறதுக்கு கூட ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பேட்ரி நல்லா வெயிட்டாகவே வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே அந்த சிஜேவோட ஒர்க் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் இப்படி கட் பண்ணி ஓட்டும் போது நீங்கள் எய்ம் பண்ணுற இடத்துல அது அழகாக வந்து உங்களுக்கு கட் பண்ணுது. நல்ல பேலன்ஸ்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு மெயினான ஒரு ரெக்குயர்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அது வந்து இது உங்களுக்கு சூப்பராக கம்ஃபர்ட் பண்ணுது. தோ இது வந்து ஒரு 210 kg வந்து இது அப்படி இருக்கும்போது குழந்தை மாதிரி அது அழகா போகுது. பட் வண்டியை நிப்பாட்டிட்டீங்க இல்லை வண்டி வந்து நீங்கள் காலை வச்சு தள்ளிக்கிட்டு போகணுன்னாலாம் வாய்ப்பே கிடையாது. பயங்கரமான வெயிட்டு. ஸோ அதுக்கு தான் இதில் நீங்கள் பின்னாடி தள்ளணுன்னா கூட உங்களுக்கு ரிவர்ஸ் மோடு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் போட்டு தான் நீங்கள் பின்னாடியே தள்ள முடியும். ஓகே, இப்போ நம்ம லைட்டாக ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும் போது நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்போர்ட்ஸ் மோடு போட்டு உங்களுக்கு நான் டிரைவ் பண்ணி காமிக்கிறேன். ரீஜன் மோடுமே மிட்டில் தான் இருக்குது. ஸோ அதனால பெருசாக அந்த இன்ஜின் பிரேக்கிங்கோட அந்த டிஸ்கம்ஃபர்ட் வந்து நமக்கு தெரியலை. ஓகே, பார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம ஒரு பம்பர் டு பம்பரில் ஜஸ்ட் மூவ் பண்ணி தான் போக போகிறோம். இப்படி நம்ம ஐட்லிங்கில் நிற்கும் போது கூட ஸோ வண்டியோட வெயிட் வந்து ஒரு சைடு நம்மளை தள்ளுறதோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நமக்கு எதுவும் இல்லை. நான் சொன்ன மாதிரியே அந்த பேட்டரியோட அந்த வெயிட்டை வந்து க்ளீனாக டிஸ்ட்ரிபியூட் வந்து உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஓகே, ஒரு லான்ச் கொடுத்து போவோம். இப்போ நார்மல் மோடில் தான் இருக்குது. ஒரு த்ராட்டில் வந்து நான் கொடுத்து கட் பண்ணி ஓட்டி பார்க்குறேன். ஓகே, பிரேக்கிங்கு ஏபிஎஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது. நீங்கள் எவ்வளோ ஹார்ஷாக நீங்கள் பிரேக்கிங் அடிச்சிங்கன்னா கூட ஸ்லிப் ஆகாமல் கொஞ்சம் கரெக்டாகவே நிற்கிதுன்னு சொல்லலாம். பட் நீங்கள் சீட்டிங் பொசிஷன் வேற இப்படி இருக்கிறதுனால போய் பிரேக் அடிச்சீங்கன்னா நீங்கள் வண்டிக்கு முன்னாடி போய் உழுகிற அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப பார்த்து தான் நம்ம ஓட்டணும். எப்பா இந்த சஸ்பென்ஷன் நீங்க பாக்குறீங்க சிட்டிக்குள்ள நம்மளை போட்டு உலுக்கி எடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு வண்டியை மாற்றிக்கிறேன். சிட்டிக்குள்ளே எதுக்குடா ஸ்போர்ட்ஸ் மோடு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் டெஸ்ட் பண்ணல. அப்பா இந்த நார்மல் மோடுக்கும் இந்த ஸ்போர்ட்ஸ் மோடுக்கும் வேற லெவலில் சேஞ்ச் தெரியுதுங்க. பிரேக்கிங் வந்து இதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா? அப்படியோ லைட்டாக த்ராட்டில் கொடுத்தாவே சும்மா புல் பண்ணி இழுத்துட்டு போகுது. மக்களே, இண்டிகேட்டர்லாம் போடவே மாட்டாங்க போல தெரியுது. நீங்கள் பாருங்க. வாவ், I think sports மோடில் போட்டோம்னா இந்த ரீஜன் பிரேக்கிங்கோட ரீஜனரேட்டிவ் பிரேக்கிங்குமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆயிரும் போல தெரியுது. சுத்தமாக ரீஜனரேட்டிவ் வந்து அந்த பிரேக்கிங்கோட இன்ஜின் பிரேக்கிங் ஃபீலே இல்லை. அப்போ வண்டி வந்து ஃப்ரீ வீலாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது. ஸோ சிட்டிக்குள்ளே ஸ்போர்ட்ஸ் மோட் போட்டு ஓட்டுறதுங்கிறது not advisable. நான் வந்து ஈகோ மோடுக்கே மறுபடியும் வந்துட்டேன். இந்த கிளஸ்டர் வந்து இந்த வெயிலில் கூட பிரைட்டாகவே தெரியுது. இன்ஃபேக்ட் அந்த கலர் கூட நல்லா விசிபிளாக நமக்கு தெரியுதுன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஒரு புல் கொடுப்போம். ஈகோ மோடு தான். ஐயோ, ஸோ ஈகோ மோடில் ரொம்ப மந்தமாக இருக்குது. அந்த வண்டியோட சூப்பர் பைக் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு பவர் வந்து அதில் இல்லை. அப்போ அட்லீஸ்ட் நீங்கள் வந்து நார்மல் மோடில் போட்டு ஓட்டினீங்கன்னா தான் ஓரளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். இன்னொன்று, இந்த செயினோட யூஸ்வலாக ஈவி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஐ மீன் எலக்ட்ரிக் பைக்குன்னு பார்த்தோன்னா பெல்ட் டிரைவில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பட் இது வந்து உங்களுக்கு செயின் டிரைவில் தான் ரன் ஆகுது. பட் அந்த செயினோட சவுண்டும் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி அந்த மோட்டரோட நாய்ஸுமே வந்து ஒய்யன்னு போகிற அந்த ஒரு சவுண்டு வந்து நமக்கு கேட்குதோ இல்லையோ வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே கேட்குதுன்னு சொல்லலாம். சிட்டி மோடில் போட்டு ஒரு த்ராட்டில் வந்து நம்ம கொடுப்போம். ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது. ஒரு அழுத்து அழுத்து கொடுக்குறேன். ஸோ பெங்களூரில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் தான். வேற லெவலில் இருக்குங்க. ஆனால் இன்னைக்கு கிளைமேட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஹாட்டு தான். நமக்கு சென்னையில் எப்படி கிளைமேட் இருக்கோ அது மாதிரி தான் இருக்குது. பட் இந்த மரம் இருக்கிறதுனால ஒரு பெரிய அட்வான்டேஜ். மரத்துக்கு கீழே நின்னோம்னா அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. பா நான் இருக்கு பாருங்க. நம்மளும் சென்னையில் மரத்தை கொஞ்சம் வெட்டாமல் இருந்தோம்னா இந்த மாதிரிலாம் நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். பெங்களூரோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸே இதுதான். பட் இங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டோம்னா இதுவே அதிகமான டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு சென்னையிலலாம் இருக்கவே முடியல, அந்த அளவுக்கு கிளைமேட் வந்து இருக்குன்னு. ஒரு புல் கொடுக்கலாம். யாப்பா, நார்மல் மோட்லயே நமக்கு எந்த அளவுக்கு புல் போகுதுங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. பட் ஒன்லி எனக்கு பயமா இருக்கிற விஷயம் இந்த பிரேக்கிங் தான். பிரேக்கிங் வந்து ஐ மீன் ரொம்ப ஷார்ப்பாகவே வந்து உங்களுக்கு இருக்கு. நம்ம ஏதோ முன்னாடி போய் விழுந்துடுற மாதிரி ஒரு பயம் வந்து நமக்கு கிரியேட் ஆகுது. இந்த லெஃப்ட் சைடு கை வந்து ஃப்ரீயா இருக்கு, அதே மாதிரி காலுமே ஃப்ரீயா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு கிளச்சும் இல்லை கியரும் இல்லை இல்லையா, அதனால அது ஏதோ டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலா வந்து நமக்கு இருக்குன்னு சொல்லலாம். நான் இங்கே வந்து ஒரு you turn போட்டுறேன்.
ஒரு த்ராட்டில் கொடுக்குறேன் நார்மல் மோடில். இப்போ இது 0 to 100 வந்து 8 செகண்ட்ஸில் உங்களுக்கு அடிக்கணுன்றாங்க. கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் மோடில் 8 செகண்ட்ஸ் அடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். இதோட ரேஞ்ச் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஸ்பெசிஃபிக்கான ஒரு ரேஞ்ச் அவங்க கொடுக்கல. பட் 1 ஹவர் சார்ஜ் பண்ணீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே 1 ஹவர் வந்து சார்ஜ் பண்ணீங்கன்னா 75 கிலோமீட்டர் போகிற மாதிரி ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிட்டிக்குள்ள ப்ராபப்ளி ஒரு 300 கிலோமீட்டர் இது டெஃபினட்டாக ஒரு ரேஞ்ச் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் இந்த ஒரு மிட் வேரியண்ட்ல. அப்போ சர்வீஸுங்கிற சப்போர்ட் எப்படி இருக்குங்கிறது கம்மியான உங்களுக்கு அவுட்லெட்டு தான் இருக்கு. சர்வீஸ் சென்டர்ஸும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேரண்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மிட் வேரியண்ட்டுக்கு ஒரு 3 இயர்ஸ்க்கு 50,000 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதோட டாப் எண்ட் வந்து 8 இயர்ஸ் 1 lakh kilometre வரைக்கும் உங்களுக்கு வேரண்டி வந்து கிடைக்கும். அப்போ டாப் எண்ட் போகும்போது அஃப்கோர்ஸ் பேட்டரியோட கெப்பாசிட்டியுமே வந்து உங்களுக்கு மாறுது. இதில் 10.3 கிலோவாட் வந்து உங்களுக்கு பேட்டரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அந்த பிரேக் மட்டும்தான் வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் எதுவும் ஸ்கிட் ஆகலை இருந்தால் கூட நம்ம சிட்டிங் பொசிஷன் அப்படி இருக்கிறதுனால நம்மளை ரொம்ப முன்னாடி புஷ் பண்ணுது. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால ஏதோ வண்டிக்கு முன்னாடி போய் விழுந்துடுற மாதிரி ஒரு பயம் வந்து இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஹார்னுமே வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். இந்த வண்டி சைஸுக்கு வண்டி லுக்குக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஹார்னுமே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியும். இந்த அல்ட்ரா வயலட்டோட இந்த F77 super பைக்கோட கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கடைசி இன்னும் காஸ்ட்டே நீ சொல்லலையடா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. கொஞ்சம் பயப்படுற அளவுக்கு தான் இதோட காஸ்ட். இந்த mid variant close to 4.7 lakhs நினைக்கிறேன் எக்ஸ்ஷோரூம் காஸ்ட்டு. ஆன் ரோட்லாம் வரும்போது ஒரு 5.5 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு வந்துடும். அவ்வளோ பட்ஜெட்டுக்கு இது ஒர்த்தா அப்படின்னா நீங்கள் மற்றவங்கள விட கொஞ்சம் மாறி இருக்கணும், தனியாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த பைக் வந்து ஒரு ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீண்டும் அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பெங்களூரில் ஹெக்டிக்காக 3 நாள் ஷூட் வந்து போயிட்டுருக்கு. இன்னைக்கு தான் நாங்கள் ரிட்டர்ன் ஆகி சென்னைக்கு போக போகிறோம். சென்னையில் போய் மீண்டும் அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.